கோயில் வளாகத்தில் அமர்ந்து கொண்டு நல்ல விஷயங்களை பேசுவோம். எடப்பாடி பழனிசாமி போன்ற எதிர்மறையான அரக்கத்தனமான ஜென்மங்களை குறித்து இங்கு பேசுவது சரியில்லை என எடப்பாடி பழனிசாமியை விமர்சித்து ttv dhinakaran செய்தியாளர் சந்திப்பில் பேச்சு. அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளரும் theni பாராளுமன்ற தொகுதி வேட்பாளருமான ttv dhinakaran கம்பம் நகருக்கு வருகை புரிந்தார். கம்பத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ மதுபால் தாயி அம்மன் கோவிலில் விழாவிற்கு வருகை புரிந்த அவருக்கு கம்பம் நுழைவு பகுதியில் கட்சி நிர்வாகிகள் பட்டாசு வெடித்து உற்சாகமாக வரவேற்பளித்தனர். அதனைத் தொடர்ந்து கம்பம் காமாட்சி அம்மன் கோவில் வளாகத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ மதுபால் தாய் அம்மன் திருக்கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தார். பின்னர் கோவில் நிர்வாகத்தின் சார்பில் வழங்கப்பட்ட அன்னதானத்தில் கலந்து கொண்டு உணவருந்தினார். அதனைத் தொடர்ந்து பத்திரிகையாளர் சந்திப்பில் ttv dhinakaran அவர்கள் பேசுகையில், தேர்தல் முடிந்த பின்பு 2 நாட்களாக இங்குதான் உள்ளேன். செல்லும் இடங்களில் எல்லாம் மக்கள் நீங்கள் அமோக வெற்றி பெறுவீர்கள் என கூறுகின்றனர். நான் கருத்து கணிப்பெல்லாம் நடத்தவில்லை. மக்கள் சொல்கிற கருத்துக்களை கேட்டுக்கொள்கிறேன். 14 ஆண்டுகளுக்கு பின் அரசியல் ரீதியாக வந்தாலும் இடையில் சில ஆண்டுகளாக இந்த theni பகுதிக்குள் வந்து சென்று கொண்டுள்ளேன். தற்போது வேட்பாளராக வந்தபோது மக்கள் அவரது இல்லங்களில் ஒருவராக என்னை பாவித்து உற்சாகமாக வரவேற்கின்றனர். theni நாடாளுமன்ற தொகுதியில் எல்லாரும் என்னை ஏற்றுக்கொண்டுள்ளனர் என்பது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. 1999இல் நான் தேர்தலில் நின்றேன். அப்போது ஓட்டுக்கு பணம் கொடுக்கும் கலாச்சாரம் இல்லை. 2011 பிறகு தேர்தலில் பணம் கொடுக்கும் கலாச்சாரம் தமிழகம் முழுவதும் பரவியுள்ளது. நான் RK நகர் தொகுதியில் போட்டியிட்ட போது கூட எடப்பாடி பழனிசாமி வாக்குக்கு 10,000 கொடுத்தனர். இதனால் எங்கள் கட்சியை சேர்ந்த சிலர் டோக்கன்கள் கொடுத்தனர். அது எனது கவனத்திற்கு வந்ததும் அதை தடுத்து நிறுத்தினேன். ஆனால் நான் டோக்கன் கொடுத்ததாக தவறாக செய்தியை பரப்பினர். என்னை ஒவ்வொருவரும் அவர்கள் வீட்டு பிள்ளையாக கருதுகின்றனர். சொந்தமாக கருதி என்னை வரவேற்கின்றனர். அவர்களை அவமதிக்கும் விதமாக ஓட்டுக்கு பணம் கொடுக்க விரும்பவில்லை. அவர்கள் என்னை வெற்றியிட செய்தால் தொடர்ந்து அவர்களுக்கான என்ன ஒரு உதவி செய்ய வேண்டுமோ அதனை செய்வேன். எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா மீது பாஜக என்ற கட்சிக்கு பெரிய மரியாதையும் அன்பும் உள்ளது என்றும், ஜெயலலிதாவின் கட்சியை அழித்துவிடக் கூடாது, நல்லவர்கள் கையில் வரவேண்டும் என நினைத்து அண்ணாமலை பேசியுள்ளார். NDA கூட்டணி இந்த தேர்தலில் மோடி அவர்கள் பிரதமராக வர வேண்டும் என்பதற்காக தமிழ்நாட்டு மக்களும் அவருக்கு ஆதரவளிக்கும் விதமாக இந்த முறை உறுதியாக நல்ல வாக்கு சதவீதம் வித்தியாசத்தில் பெரும் வெற்றி பெறுவோம் என நம்பிக்கை உள்ளது. எடப்பாடி பழனிசாமி குறித்து கேட்டபோது, கோவிலில் அமர்ந்து நல்ல விஷயம் பேசுகிறோம். எடப்பாடி பழனிசாமி எதிர்மறையான மனிதர்கள் அல்லாது அரக்கத்தனமான ஜென்மங்களை பற்றி இங்கு பேசுவது சரியில்லை என கூறினார்.
கொடுத்தாரு, டோக்கன் கொடுத்தாரு. இங்க இப்ப யார் டோக்கன் கொடுத்தாருன்னு உங்களுக்கு தெரியும். நான் வந்து தேனியில நிக்கிறதுனால மாத்திரம் சொல்லல, theni மக்களுக்கு என்ன ஏற்கனவே தெரியும் நல்லா. நான் ஒரு 11 ஆண்டு எம்பியா இருந்தப்ப மக்கள் கேட்டதெல்லாம் செஞ்சிருக்கேன். அது எம்பி ஃபண்டுல இருந்து சரி, அரசு திட்டங்கள்ல இருந்து சரி, அது போல ஊர் பொது காரியத்துக்கு அரசாங்கத்தை எல்லா கோயிலும் செய்ய முடியாது. நான் அவங்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவு கோயில்களுக்கு உதவி செஞ்சிருக்கேன். அது போல தனிநபர்களுக்கு உதவி செஞ்சிருக்கேன். கட்சி ஜாதி வித்தியாசம் இல்லாம. என்கிட்ட ஒரு எங்க வீட்டு பொண்ணு, நாங்க ஏழ்மை நிலையில இருக்கோம், எங்க வீட்டு பொண்ணு கல்யாணம் பண்ணணும், எங்களுக்கு பணம் தேவை இருக்கு, நீங்க உதவி செஞ்சா நல்லா இருக்கு கேட்ட உதவி பண்ணியிருக்கேன். அதே மாதிரி உங்களுக்கு தெரியும், ஸ்கூல் படிக்க வைக்க முடியல, ஏழ்மை நிலையில இருக்கா, எங்க பையனுக்கோ பொண்ணுக்கோ ஃபீஸ் கட்டணும், கல்லூரிக்கு கேட்டேன். நான் சொல்லி காமிக்கல, எதனால நான் பணம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னப்ப நான் சொன்னதை சொல்றேன். நான் எங்கேயுமே நீங்க பரப்புரையில நான் சொல்லல. எதிர்கட்சிகள்லாம் பணம் கொடுத்தப்ப நான் அதுக்கு சொன்னேன், எங்க கட்சி நிர்வாகிகள்லாம் அவங்க பணம் கொடுத்தாங்க. முதல் முதல்ல அன்னைக்கு ஆதிப்பட்டி போனேன், புதிப்படம் போனேன். எனக்கு அது பழக்கம் இல்லை. இப்போ நான் மக்களை எல்லாம் என் உறவுகளா நினைக்கிறேன். இவங்களெல்லாம் 500க்கும் 1000க்கும் கொடுத்து விலைக்கு வாங்க எனக்கு பிடிக்காது. அது அவங்களை அவமதிப்ப மரியாதை செய்யற மாதிரி இருக்கும். யாரு என்ன உதவி கேட்டாலும் என்னால செய்ய முடியாது. அது பள்ளி படிப்புக்கா இருக்கட்டும், திருமண உதவியா, ஏன் இன்னும் சொல்ல போனா சில பேர் நிறைய கடன் பட்டு கடனை அடைக்க முடியாமலாம் எந்த உதவி பண்ணிருக்காங்க. அதெல்லாம் வெளியில தெரியாம பண்ணியிருக்கேன். பல தரப்பு உதவிகள் செஞ்சிருக்கேன். அதனாலதான் அந்த மக்கள் என்ன மேல அவளை நான் வந்து அவர்கள் செய்யற உதவியெல்லாம் யாருக்கும் மறக்காம என்னை வந்து அவங்க வீட்டு பிள்ளையா கருதி நான் திரும்ப தேர்தலில் வந்தப்ப என்ன அமோகமா வரவேற்கிறேன். அவர்களுக்கு போய் அவர்களை அவமதிக்கிற மாதிரி நான் ஓட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டேன். அவர்கள் வெற்றி பெற செய்தால் தொடர்ந்து அவர்களுக்கு நாம் என்ன செஞ்சிருக்கோம் அவர்களுக்கு உதவிகள் செய்வேன். என்னுடைய பழக்கம் இங்க நிக்கலனாலும் வேற எந்த தேர்தல் இருந்தாலும் நான் இதை இதான் உண்மை.
தேர்தல் முடிவுக்கு பிறகு சார், அதிமுக வந்து ttv dhinakaran தலைமைக்கு வரணும் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. அதை
திரு அண்ணாமலை ஒரு ஆளுகின்ற தேசிய கட்சியின் தலைவர். அவர் ஏனாதானான்னு பேசுற நபரும் கிடையாது. நல்லா படித்தவர், திறமைசாலி, இன்னொன்னு சிறப்பா செயல்படக்கூடியவர். அவர் யாரையும் முகஸ்துதிக்கு என்ன மாதிரி அவரு முகஸ்துதிக்கு தான் பேச மாட்டார். அவரும் உள்ளத்திலிருந்து பேசுறவர் தான். அவர் அவருடைய கருத்தை நானா நீ கேட்டுட்டு இருக்கேன். அவர் எதை வச்சு சொல்றாருங்கிறது தேர்தல் முடிஞ்சதை நம்ம பார்க்கணும். அவர் ஒரு கருத்து சொல்றாருன்னா அவர் சும்மா என்ன புகழ்ந்து பேசணுங்கிற அவசியம் அவருக்கும் கிடையாது. அது மாதிரி கருத்து சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சவரை நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா, புரட்சி தலைவர் மீதும் அம்மா மீதும் பாஜகங்கிற கட்சிக்கு பெரிய மரியாதையும் அன்பு இருக்கு. அம்மாவுடைய கட்சி, புரட்சி தலைவர் ஆரம்பித்த கட்சி வீணாகிவிடக்கூடாது, அது அழிஞ்சு விடக்கூடாது, அது நல்லவர்கள் கையில வரணும் அப்படின்னு அந்த கட்சி நல்லா இருக்கணும்னு நினைச்சு அவர் பேசியிருக்காரு. நீங்க வேணா ttv dhinakaran அப்படின்னு நபரை சொல்லி நீங்க கேட்கறீங்க. அது இன்றைக்கு ஒரு சொன்னார்ல, ஒரு கான்ட்ராக்ட் ஒரு கமர்ஷியலா இருக்காங்க.
அங்க வந்து ஒரு 6 பேர் கொண்ட கும்பல் அதை வந்து ஒரு பெரிய கட்சியை ஒரு வணிக நிறுவனம் போல் நடத்துறாங்க, வியாபாரத்துக்காக பயன்படுத்துறாங்க. ஒரு பெரிய கட்சி, ஒரு பெரிய இயக்கம். அவர்கள் பிஜேபியை வளர்க்கணும்னு நினைச்சா அந்த கட்சியை அழியணும்னு நான் சொல்லுவேன். ஆனா அந்த கட்சி தேர்தல் முடிந்ததும் இவர்கள் கையில வரும்னு சொல்றது நான் என்ன பார்க்கல. அம்மாவுடைய தொண்டர்கள்ட்ட அந்த கட்சி வந்து சேரும். உண்மையான தொண்டர்கள்ட்ட அந்த கட்சி நல்லா இருக்கணுங்கிற நல்ல இடத்துல அவர் பேசுறார். ஒரு தேசிய கட்சி, இந்தியாவை ஆளுகிற கட்சி, தொடர்ந்து ஆளப்போகிற கட்சி, அதோடைய மாநில தலைமை 3 ஆண்டுகளாக கிராமம் கிராமமா சுத்தி என் மண் என் நாடு எங்க மக்கள்ங்கிற யாத்திரை போடுவாரு. இன்னொன்னு எல்லா பகுதியிலும் உள்ள மக்களுடைய மனநிலை ஒன்று. அவர் வந்து உள்மனசுல பேசுறாரு. அவர் எனக்கு ஆதரவா பேச வேண்டிய அவசியமும் அவருக்கு கிடையாது. அவர் பேசுறாருன்னா அவருக்கு அம்மாவுடைய இயக்கத்தின் மேல உள்ள அன்போ, அந்த இயக்கம் நல்லா இருக்கணுங்கிற நல்லெண்ணமும் நான் வெளிப்படும். இதுதான் நம்ம பார்க்கணும்.
தமிழகம் முழுவதும் வந்து இப்போ தேர்தல்
என்டிஏ கூட்டணி இந்த தேர்தல்ல மோடி அவர்கள் பிரதமராக வரணுங்கிறதுல தமிழ்நாட்டு மக்களும் அவருக்கு ஆதரவு அளிக்கிற இந்த முறை உறுதியாக நல்ல வெற்றியை பெறுவோம். அது போல நல்ல வாக்கு சதவீதம் பெறுவோம்.
எடப்பாடி வந்து மோடி ரோட்டோ வந்து
அது கோயில்ல உட்கார்ந்து நல்ல விஷயங்களை பத்தி பேசணும், ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் பேசுறோம். சில மனிதர்கள் வந்து எதிர்மறையானவர்கள், அவர்கள் பார்த்துக்கிட்டாலே எதிர்மறையான ஒரு உணர்வு வெளிப்படுறாங்க. ஒரு நல்ல கோயில்ல, அந்த பால் தாயம்மாள் கோயில்ல அது போன்ற என்ன சொல்றது, ஒரே வார்த்தை சொல்றோம், அது போல அதாவது மனிதர்கள் இல்லாத ஒரு அரக்கத்தனமான ஜென்மங்களை பத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை.
சின்னம்மா வந்து எலெக்ஷனுக்கு அப்புறம் கூட வந்து கூட்டணி சேர்த்து நாங்க அதிமுக நடத்துவோம் சொன்னாங்க. பழனிசாமி அதிருப்தியா இல்லை. சின்னம்மா சொல்லிருக்காங்க, 3 பேரும் ஒன்று சேர்ந்து நாங்க வந்து ஒரு எடப்பாடி சாரும் நீங்க ஓபிஎஸ் மூணு ஒன்று சேர்ந்து கட்சி நடத்துவோம் அப்படின்னு சொன்னாங்க.
3 பேர்னா அவங்களுடைய ஆசையை அவங்க சொல்றாங்க. சில திருந்தாத ஜென்மங்கள் சுயநலவாதிகள் இருக்கிறப்ப இதெல்லாம் எப்படி நடக்கும்? எல்லாம் அந்த பால் தாயம்மாதான் நடக்குது.